அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதத்துல பல முக்கிய கிரகங்களின் பயிற்சி மற்றும் சேர்க்கை நடைபெறுகிறது. இதன் காரணமாக உருவாகும் யோகங்களால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் சில ராசிக்காரர்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். 12 ராசியில எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம், எந்த ராசிக்கு ஆபத்து அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வைகாசி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் வைகாசி மாத காலத்தில் பல நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களின் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். இதனால் உங்கள் வேலைகளை சிறப்பாக செய்து நல்ல பெயரை நீங்கள் எடுப்பீங்க. சிலருக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் செலவை ஏற்படுத்தும். மன அழுத்தம் அதிகரிக்கும். குடும்ப பணியில உற்சாகம் நிறைந்திருக்கும். வியாபார தொடர்பான விஷயத்துல சாதகமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களின் பிள்ளைகள் மூலம் நல்ல செய்திகள் வந்து சேரும். பரிகாரமாக இந்த மாதத்துல நீங்க சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே சூரிய பகவான் சம்காரம் நடப்பதோடு இங்கு குருவுடன் சேர்ந்து சந்தரிக்க உள்ளதால உங்களுக்கு பல வகையில நல்ல பலன்கள், சுப பலன்கள் தேடி வரும். உங்களின் ஆளுமை அதிகரிக்கும். அரசு தொடர்பான வேலைகள் வேகமாக முடிவடையும். அரசு சலுகைகளுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களின் மன உறுதி சிறப்பாக அதிகரிக்கும். பெற்றோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அவர்களின் உடல்நிலை சிறப்பு அடையும். தம்பதிய வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் தீரும். காதல் வாழ்க்கையில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சரியான ஸ்தானத்துல உங்களுக்கு சூரியனின் சஞ்சாரம் நடக்கும் வைகாசி மாதத்துல செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இந்த மாதத்துல உங்களின் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. குறிப்பாக கண் தொடர்பான விஷயத்துல கவனம் தேவை. சில தொலைதூர பயணம் செல்ல நேரிடலாம். உங்களின் திறமை அதிகரிக்கும். இந்த மாதத்துல உங்களின் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். திடீர் செலவுகள் பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல நண்பர்களிடம் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பரிகாரமாக சமூக தொண்டுகள் நடவடிக்கைகளில் நீங்க ஈடுபடுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கடகராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் இந்த மாதத்துல லாபஸ்தானத்துல சஞ்சரிக்க இருக்காரு. குருவுடன் சூரியன் சென்று இருக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். வருமானம் ஆதாயம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்துல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது.
ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கடக ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள் 30 நாட்களுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது.
சூரியனை ராசி அதிபதியாக
கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சீரான பலன்கள் அனுபவிக்க போகிறீர்கள். ராசிநாதன் 10ஆம் வீட்டில் பலமாக அமர்ந்திருக்காரு. புதிய முதலீடு மூலம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. வங்கிகள் மூலம் கடன் வசதிகளை நீங்க பெறுவீங்க. செவ்வாயும் சனியும் 7ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல பிரச்சனைகள் தோன்றி மறையும். திருமண பேச்சுவார்த்தை இழுபறியாக இருக்கும். 10ஆம் இடத்துல உங்களுக்கு குரு இருப்பதால மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள். இரும்பு தொழில், உணவு தொழில், மணல் வியாபாரம் போன்ற சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. 9வது இடத்துல இருக்கக்கூடிய ராகு திடீர் பண வரவுகளை உண்டாக்கக்கூடியவராக தான் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இதுவரை கடுமையான நெருக்கடிகளை சந்தித்து வந்திருப்பீங்க. இனி திருப்புமுனை உண்டாகி நன்மைகளை பெறப்போகிறீர்கள். ராஜ கிரகமான சூரியன் 9வது வீட்டில் இருப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை அமையப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். புதிய வீடு கட்டி குடி அமர்வீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வீங்க. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 3ஆம் தேதி உங்களுக்கு 7ஆம் இடத்திற்கு சென்றிருப்பார். இடுபறியாக இருந்த திருமண பேச்சுவார்த்தைகள் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டம். தடைப்பட்ட வருமானங்கள் தாராளமாக வர ஆரம்பிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். கமிஷன் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் துடிப்பான பலன்களை பார்க்க போகிறீர்கள். அஷ்டம ஸ்தானத்துல சூரியன் அமர்ந்திருக்காரு. எதிலும் நிதானமாக நடக்க வேண்டும். அரசாங்க வேலையில தடை ஏற்படும். வாக்கு திறமையால் உங்களுக்கு தலைகுனிவு உண்டாகும். மனைவி மனதை காயப்படுத்துவாங்க. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் வீட்டிற்கு மாறுவதால எதிர்ப்புகளை முறியடித்து ஏற்றம் பெறுவீங்க. உங்களுக்கு நீண்ட கால விலை போகாமல் இருந்த நிலம் விற்கக்கூடியதாக இருக்கு. நல்ல நண்பர்களின் ஆலோசனை கை கொடுக்கும். 6ஆம் இடத்துக்கு செல்லும் செவ்வாய் அனுகூலமான பலன்களை தருவார். புதன் 8ஆம் இடத்துல இருக்காரு. மாணவர்கள் படிப்புல அக்கறையாக இருக்க வேண்டும். ஞாபக மறதியால் வேலைகள் தடங்கலாகலாம். சனி பகவான் சாதகமற்ற நிலையில இருக்காரு. 1ஆம் இடத்துல கேதும் 7ஆம் இடத்துல ராகுவும் குடும்பத்துல பிரச்சனைகளை உருவாக்குவார். விருச்சிக ராசிக்காரர்கள் வித்தியாசமான பலன்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. 7ஆம் இடத்துல இருக்காரு சூரியன். தள்ளி போன மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த வேற்றுமைகள் அகலும். அரசாங்க வேலைகள் தாமதமின்றி கிடைக்கும். சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடியதாக இருக்கு. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 3ஆம் தேதி 5ஆம் இடத்திற்கு சென்று குருவோடு இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துவார். அரசு வேலையில பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு ஏற்றத்தை தருவார். புத்திசாலித்தனத்தால் புதிய முதலீடுகளை நீங்க செய்வீங்க.
அரசு ஒப்பந்தம் போடுவீங்க. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல தடையில்லா பலன்களை அனுபவிக்க போகிறீர்கள். சூரியன் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. உங்களுடன் இருந்த உடைச்சல் கொடுக்கக்கூடிய உறவுகளை அடையாளம் காண்பிப்பீங்க. தொழிலுக்கு தடையாக இருந்து இடையூறுகளை கிள்ளி எறிவீங்க. செவ்வாய் 3ஆம் தேதி 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். தோப்பு குத்தகை மூலம் உங்களுக்கு கணிசமான வருமானம் வரும். 5ஆம் இடத்துல புதன் அமர்ந்திருக்காரு. தாய்மாமன் வழியில சங்கடங்கள் வரலாம். சாதுரியமாக அதை நீங்க சமாளிப்பீங்க. 4ஆம் வீட்டில் இருந்த சுக்கிரன் 5ஆம் வீட்டிற்கு இடம் மாறுகிறார். வெளியூர் பயணங்களால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான பலன்கள் பெறப்போகிறார்கள். 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இணைந்து இருப்பதால அரசாங்க தேர்வு எழுதுவதற்கு ஏற்ற காலம். கல்லூரி பேராசிரியர்கள் பெருமை அடைவாங்க. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகளை செய்யக்கூடியதாக இருக்கு. 2ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் 3ஆம் இடத்துல செய்கிறார். கடினமான வேலைகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. நில விற்பனையில நல்ல லாபம் பார்ப்பீங்க. சகோதர உறவுகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அசாத்தியமான தைரியம் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. 4ஆம் இடத்துல சுக்கிரன். இரு மனங்கள் இணையும் நேரம். காதல் கைகூடி வரும். திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாகவும் குதூகூலமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். போட்டி பந்தயங்கள் சாதகமாக முடியும். புதிய தொழில் முதலீடுகளை செய்வீங்க. குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு. பல வகையில பொருளாதார நிலை உயரும். சகோதர வகையில நன்மை உண்டாகும். உறவுக்குள் உண்டான சங்கடங்கள் நீங்கும். பாக்கியஸ்தானத்துல கேது அமர்ந்திருப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியங்கள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிதமான பலன்கள் அனுபவிக்க போகிறீர்கள். சூரியன் 2ஆம் இடத்துல இருக்காரு. ஆரோக்கியம் மேம்பட அதிக செலவு செய்வீங்க. பொருட்களை பத்திரமாக வைத்திருங்கள். திருட்டு போவதற்கான வாய்ப்பு உண்டு. சந்திரனின் சஞ்சாரம் ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. 11ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் 2ஆம் 3ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வருகிறார். கட்டுமான தொழிலில் தடை ஏற்படும். வேலையாட்கள் பற்றாக்குறையால் வியாபாரத்துல சுணக்கம் காணக்கூடியதாக இருக்கு. வக்ரகதியில இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு வாக்கு தவற வைப்பார். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.